பேசுறதா இருந்தா ஒழுங்கு மரியாதையா மைக்ல போய் பேசு. ஒரு முறை தான் சொல்லுவேன், மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். இங்க நின்னு கத்திட்டு இருக்கிறதுக்கு பதிலா அங்க போயிட்டு உன் மைக்ல போய் பேசு. தைரியம் இருந்தா இங்க நீ சொல்லக்கூடிய கருத்தை உன் மைக்ல போய் சொல்லு. அப்படி இல்லைன்னா உன்னை இந்த சபையில இருந்து தூக்கி வெளியே போட்டுருவேன்னு ஸ்பீக்கர் ஓம் பிர்லா அவர்கள் திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்களை லெப்ட் ரைட் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் திமுக பண்ண ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு காரியத்தை பார்லிமெண்ட்ல போட்டு உடைச்சிருக்காரு. அந்த ஒரு விஷயமானது இப்ப தமிழக மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதெல்லாம் போதாதுன்னு பாஜக எம்பி சம்பித் பாத்ரா அவர்கள் நம்முடைய பாஜக பிரச்சார பீரங்கி பப்பு இருக்கார் இல்லையா, அவரை இறங்கி கலாச்சி தள்ளியிருக்காரு. அதுவும் எப்படி தெரியுமா, நான் எப்பவுமே சொல்வேன் இல்லையா, அன்பிட் எம்பி அன்பிட் இல்லோப்பி இந்த பப்புஜின்னு, அத மாதிரி அன்பிட் அன்பிட் அன்பிட்னு சொல்லி பொலிச்சுன்னு காரி துப்பி இருக்காரு. இதெல்லாம் பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நாம பார்க்க போறது மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் வெளியிட்ட ஒரு பகீர் தகவலை பற்றி தான். அவர் பார்லிமெண்ட்ல பேசின அந்த ஒரு விஷயத்த அவருடைய ட்விட்டர் பக்கத்துல தமிழ்ல டைப் பண்ணி தமிழ்ல ட்வீட்டா போட்டு அந்த வீடியோவை ஷேரும் பண்ணியிருக்காரு. நான் இரண்டு முறை தமிழகத்திற்கு வந்தபோது நடத்தப்பட்ட ஆலோசனை கூட்டங்களில் தமிழக அரசின் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மற்றும் வேளாண் துறை அமைச்சர் கலந்து கொள்ளவில்லை. தமிழக விவசாய பெருங்குடி மக்கள் பயன்பெற நீங்கள் என்னை அழைத்தால் நான் தமிழகத்திற்கு மீண்டும் வருகிறேன். நாங்கள் தமிழகத்தின் மகத்தான மக்களை வணங்குகிறோம், தமிழ் கலாச்சாரத்தை வணங்குகிறோம், தமிழ் மொழியை வணங்குகிறோம். நாம் அனைவரும் பாரத அன்னையின் பிள்ளைகள், நமக்குள் பாகுபாடிற்கான இடமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை போட்டு உடைச்சிருக்காரு. அவர் பார்லிமெண்ட்ல பேசின அந்த வீடியோவும் போடுறேன், தயவு செய்து கொஞ்சம் பாருங்க.
माननीय अध्यक्ष महोदय, मैं तो स्वयं दो बार तमिलनाडु गया। एक बार मैं तमिलनाडु गया कृषि विभाग के कामों से और एक बार गया मैं रूरल डेवलपमेंट के लिए। अब मैं कोई आरोप नहीं लगा रहा, लेकिन दोनों बार ना तो वहां के रूरल डेवलपमेंट मंत्री मेरी बैठक में आए, ना वहां के कृषि मंत्री वहां की बैठक में आए। मैं ये निवेदन करना चाहता हूं कि केंद्र सरकार प्रतिबद्ध लाभ देने के लिए अभी मनरेगा की बात हुई थी तब भी सात हजार करोड़ सात हजार छह सौ करोड़ रुपया तमिलनाडु को दिए गए, आज तक के सबसे ज्यादा। हमने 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 कोई कोताही नहीं। और वैसे ही अगर कृषि विभाग के मामले में कोई नाम शेष है तो वहां के कृषि मंत्री आए या मुझे आप बुला लें, मैं खुद तमिलनाडु चला आऊंगा। हम तमिलनाडु की महान जनता को प्रणाम करते हैं, तमिल संस्कृति को प्रणाम करते हैं, तमिल भाषा को प्रणाम करते हैं। हम सब भारत मां के लाल, भेदभाव का कहां सवाल, कोई भेद नहीं होगा।
हम तमिलनाडु की जनता की, किसानों की विनम्रता से सेवा करेंगे।
மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் போட்டிருந்த அந்த ஒரு ட்வீட்டை மறுபடியும் அந்த செகண்ட் பேரா மட்டும் உங்களுக்காக வாசிக்கிறேன். தமிழக விவசாய பெருங்குடி மக்கள் பயன்பெற நீங்கள் என்னை அழைத்தால் நான் தமிழகத்திற்கு மீண்டும் வருகிறேன். நாங்கள் தமிழகத்தின் மகத்தான மக்களை வணங்குகிறோம், தமிழ் கலாச்சாரத்தை வணங்குகிறோம், தமிழ் மொழியை வணங்குகிறோம். நாம் அனைவரும் பாரத அன்னையின் பிள்ளைகள், நமக்குள்ள எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது அப்படின்ற மாதிரி திரு சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் சொல்லியிருக்காரு இல்லையா? இங்க இந்த தமிழகத்துல ஊடகங்களை வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் பாஜகவினர் தமிழர்களுக்கு எதிராக தான் நடந்துக்கிறாங்க, தமிழர்கள் மீது அவங்க பயங்கரமான வன்மத்தை கூட்டிட்டே இருக்காங்க, தமிழர்களை அவங்க மாற்றாந்தாய் பிள்ளையை போலதான் பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட அவதூறுகளை தொடர்ந்து பரப்பிட்டே இருந்தாங்க. பட் அந்த போலியான அவதூறு செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி மத்திய அமைச்சர் இப்பேற்பட்ட ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அதுவும் பாருங்களேன், இவரு தமிழக விவசாயிகளுக்காக தமிழகத்துக்கு வந்திருக்காரு, அவங்களுடைய நல திட்டங்களுக்காக இங்க வந்திருக்காரு. பட் அந்த ஆலோசனை கூட்டத்துல இந்த திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணவே இல்லை. இதே மாதிரிதான் எப்ப பார்த்தாலும் மத்திய அமைச்சர்கள் மீதும் மத்திய அரசு மீதும் வெறும் அவதூறுகளை மட்டும்தான் இந்த திமுகவினர் பரப்பிட்டே இருக்காங்க. இப்போ மத்திய அமைச்சர் பார்லிமெண்ட்ல பேசின இந்த ஒரு விவகாரத்தை குறித்து இந்த ஊடகங்கள் செய்தியா போடுறாங்களா? இல்லையே. இது மாதிரியான விஷயங்கள்ல தமிழக மக்களுக்கு இந்த ஊடகங்கள் சொல்றதே இல்லையே. அதனாலதான் அந்த ஒரே ஒரு காரணத்தினால மட்டும்தான் தமிழ்லயே இந்த ஒரு ட்வீட்டா அவர் போட்டிருக்காரு. நீங்க என்னடா நாங்க பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய விஷயத்த மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு புரியுற மாதிரி செய்தியை போடுறது, நாங்களே தமிழக மக்கள் கிட்ட தமிழே பேசி நேரடியா மக்கள் கிட்டே கொண்டு போய் சேர்க்கிறோம்டான்னு இத மாதிரியான ஒரு சம்பவத்தை அவர் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க மத்திய அமைச்சர்கள் தமிழ்ல ட்வீட்டை போட்டு நீங்க பாத்திருக்கீங்களா? தமிழ் மொழியை போற்றி வணங்குற மாதிரியான விஷயத்த நீங்க பாத்திருக்கீங்களா? மோடி அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமரா ஆனதுக்கு அப்புறமா தான் எந்த ஒரு உலக நாடுகளுக்கு போனாலும் தமிழை பத்தி பேசுறாரு, திருக்குறளை பற்றி பேசுறாரு, இங்க இருக்கக்கூடிய இலக்கியங்களை குறித்து பேசுறாரு, பார்லிமெண்ட்ல பாரதியார் பற்றி எல்லாம் பேசுறாரு. இதுக்கு முன்னாடி இருந்த இந்த காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்துல இத மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கா? இல்ல நம்மளால யோசிச்சுதான் பார்க்க முடியுமா? ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழனுடைய பெயரை மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய ஹார்பருக்கு வச்சிருக்காங்க. ஆனா தமிழகத்துல தமிழகத்துல அது மாதிரியான நிலை இருக்கா? எங்க பார்த்தாலும் கலைஞருடைய பெயர் தான் இருக்கு, இல்லைன்னா அவருடைய தாயார் அஞ்சுகம் அவருடைய பெயர் தான் இருக்கு, திமுக இருக்கக்கூடியவர்களுடைய பெயர் மட்டும்தான் இருக்கே தவிர தமிழகத்தை ஆண்ட மா மன்னர்களுடைய பெயர்களை ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு வச்சிருக்காங்களா? இல்ல, இல்லவே இல்ல. தமிழ் தமிழ்னு பேசுறாங்களே தவிர தமிழை வளர்க்கறதுக்கு இவங்க ஏதாச்சும் பண்ணிருக்காங்களா? இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழக ஊடகங்கள் என்னதாங்க பண்றாங்க? திராவிட மாடல் அரசை குறித்தான பொய்யான பில்டப் செய்திகளை மட்டும் தான் போடுறாங்க. அது குறித்தான ரீல்ஸ் மட்டும் தான் இந்த ஊடகங்கள் போட்டுட்டு வராங்க. அதை தான் திமுக ஐடி விங்கே பண்றாங்களே, அப்புறம் ஊடகங்களா இருக்கக்கூடிய நீங்க ஏங்க அதெல்லாம் பண்றீங்க? திரு சிவராஜ் சிங் சௌஹான் இருக்கார் இல்லையா, அவரு மத்திய வேளாண் துறை அமைச்சர். அவருடைய துறை சம்பந்தப்பட்ட வேலைக்காகவும் இந்த விவசாயிகளினுடைய நலனுக்காகவும் ஆலோசனை நடத்துறதுக்காக தமிழகத்துக்கு அவர் வந்திருக்காரு. ஆலோசனை கூட்டத்தை நம்ம கூட்டணும்னு சொல்லி அவர் தமிழகத்துக்கு வந்திருக்காரு. ஆனா திமுக அரசு அந்த ஆலோசனை கூட்டத்துல கலந்துக்கவே இல்லை, புறக்கணிச்சிருக்காங்க. உண்மையாலேயே இங்க இருக்கக்கூடிய இந்த விவசாயிகள் மீதும் விவசாயிகளுடைய நலனில இவங்க அக்கறையோட இருந்திருந்தாங்கன்னா இத மாதிரியான காரியங்களை அவங்க செஞ்சிருப்பாங்களா?
அதானே கரும்பு தோட்டத்துக்குள்ள சிமெண்ட்ல ரோட்டை போட்டு அது மேல நடந்து போறவங்களுக்கு சேத்துல இறங்கி கஷ்டப்பட்டு வேலை பார்க்கக்கூடிய இந்த விவசாயிகள் குறித்து என்னங்க தெரியும்? அவங்க நலன் மேல என்னங்க அக்கறை இருக்க முடியும்? விவசாயிகள் படுற அந்த கஷ்டம் எப்படிங்க இவங்களுக்கெல்லாம் புரியும்? சதா சர்வ காலமும் மத்திய அமைச்சர்கள் மீதும் மத்திய அரசு மீதும் எப்ப பார்த்தாலும் போலியான குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வர இந்த திமுகவுடைய லட்சணம், அவங்க போடக்கூடிய இரட்டை வேஷம் இப்போ அம்பலமாயிருக்கு. அதுவும் பார்லிமெண்ட்லயே அம்பலமாயிருக்கு. அந்த காலகட்டத்துல தமிழகத்துல ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறதுக்காக மத்திய அமைச்சர்கள் தமிழகத்துக்கு வந்திருந்தாங்க. அந்த நேரத்துல திமுக அமைச்சர் குடிச்சிட்டு வந்திருந்தாரு, போதையில வந்திருந்தாரு. இப்ப என்னடானா விவசாய நலனுக்காக மத்திய அமைச்சர் இங்க ஆலோசனை கூட்டம் நடத்துறதுக்காக வந்திருந்தா அந்த கூட்டத்துக்கு இவங்க போகவே இல்லை, திமுகவினர் போகவே இல்லை, புறக்கணிச்சிருக்காங்க. இதுதான் திமுக மக்கள் மீது அக்கறை காட்டுறதா? இப்படிதான் அக்கறையை காட்டுவாங்களா? என்னங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம தமிழக மக்களின் நலனுக்கான ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி எல்லாம் சொல்றீங்க. ஓகே, அடுத்ததாக பிஎஸ்என்எல் கேபிளை திருடி இந்த பக்கமா விட்டுட்டு மத்திய அரசுக்கு பல கோடி இழப்பு ஏற்பட காரணமா இருந்த திரு தயாநிதி மாறன் அவர்கள் பார்லிமெண்ட்ல பட்ட அவமானத்தை பற்றி பார்க்கலாம். முதல்ல இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்க.
देखिए, ये एक मिनट सुनिए, मैंने आपको मौका दिया, माननीय मंत्री जी को मौका दिया, मैंने व्यवस्था दे दी। ये तरीका ठीक नहीं है, ये तरीका बिल्कुल ठीक नहीं है। जो बात हुई उसके अनुकूल मैंने सारी चीजें की है। अब आप सीट पे बैठिए और आप ऐसा करेंगे तो ये उचित नहीं होगा। मैं फिर आपको बता दूं, आप वॉकआउट करिए। माननीय सदस्य, पांच आप बोलते समय ध्यान रखना, रिकॉर्ड में नहीं है। अगर रिकॉर्ड में होता ना तो मैं सदन से आपको कार्रवाई कर कर सदन से बाहर निकलता। सुन लिए आज के बाद, और ऐसा ही करूंगा। सुन लिए, आप सीट पर आके रिकॉर्ड में बोलिए, मैं अभी कार्रवाई करता हूं आपके खिलाफ। बोलो, सीट पे जाके रिकॉर्ड में बोलो, अभी कार्रवाई करता हूं। चलिए।
அதாவது நம்முடைய சபாநாயகர் திரு ஓம் பிர்லா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவர் சொன்னதை அப்படியே நான் வேர்டு பை வேர்டு சொல்றேன், ஓகேங்களா? இந்த பாரு, நான் சொல்றதை கேளு, நீ பேசுறதுக்கு நான் வாய்ப்பு கொடுத்தேன், அவர் பேசுறதுக்கு நான் வாய்ப்பு கொடுத்தேன். அவங்க பேசும்போது இது மாதிரி கத்தி கதறி ஆர்ப்பாட்டம் பண்ணி அட்டூழியம் பண்றது சரி கிடையாது. உனக்கு ஏதாச்சும் பேசணும்னா உன் இடத்துக்கு போயிட்டு மைக்க பிடிச்சி பேசு. இதே மாதிரி நீ பண்ணிட்டே இருந்தனா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. இது மாதிரிலாம் ஓம் பிர்லா அவர்கள் பேசும்பொழுது அந்த நேரத்துல நம்முடைய திமுக எம்பி திரு தயாநிதி மாறன் அவர்கள் போத் சைடு போத் சைடு சொல்லிட்டு கத்திட்டே தான் இருந்தாரு. அப்போ நம்முடைய சபாநாயகர் திரு ஓம் பிர்லா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஏய் இதோ பாரு, நீ இங்க நின்னு கத்துறது எதுவுமே ரெக்கார்ட் ஆகாது. கத்துறதெல்லாம் ரெக்கார்ட் ஆச்சுன்னா உன்னை தூக்கி வெளியே தான் போடணும். நீ பேசுற பேச்செல்லாம் நீ மைக்ல நின்னு பேசி அது ரெக்கார்ட் ஆச்சுன்னா கண்டிப்பா உன்னை தூக்கி வெளியே தான் போடணும். இங்க நின்னு நீ பேசுற பேச்ச எங்க அங்க நின்னு பேச பார்க்கலாம். உனக்கு தைரியம் இருந்தா, நெஞ்சில மஞ்சா சோறு இருந்தா இங்க நின்னு நீ கத்துறத அப்படியே உன் இடத்துக்கு போயிட்டு உன் மைக்ல நின்னு பேசு பார்க்கலாம், நீ பேசிதான் பாரு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சபாநாயகர் அவர்கள் சொல்றாரு. அதாவது அவரு அங்க முன்னாடி நின்னு கத்துறதெல்லாம் அவர் மைக்ல நின்னு பேசினாருன்னா அது எல்லாமே ரெக்கார்ட் ஆச்சுன்னா இவர் பேசுற இந்த கருத்துக்கெல்லாம் இவர் தூக்கின்னு போய் வெளியே தான் போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஓம் பிர்லா அவர்கள் சொல்றாரு. எனக்கு இப்பதாங்க புரியுது, உண்மையாலேயே எனக்கு இப்பதான் புரியுது ஏன் இந்த திமுக எம்பிக்கள் அவங்களுடைய இடத்துல நின்னு அவங்களுக்கான மைக்ல பேசாம கீழே இறங்கி வந்து எப்ப பார்த்தாலும் கத்திட்டே இருக்காங்கன்னு எனக்கு இப்பதாங்க புரியுது. பார்லிமெண்ட்ல பல புரோட்டோகால்ஸ் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான புரோட்டோகால்னா இத மாதிரி மைக்ல தேவையில்லாத கருத்துக்கள் பேசுறது, பார்லிமெண்ட்டை அவமானப்படுத்துற மாதிரிலாம் நடந்துகிட்டாங்கன்னா செக்யூரிட்டியை கூப்பிட்டு இவங்களெல்லாம் தூக்கின்னு போய் வெளியே போடுவாங்க போல. அதனாலதான் இவங்க எல்லாருமே மைக்ல பேசாம கீழே இறங்கிட்டு காட்டுத்தனமா கத்துறாங்க போல. இது மாதிரியான புரோட்டோகால் நம்முடைய தமிழக சட்டமன்றத்திலும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல அப்போதைய எதிர்கட்சி தலைவரா இருந்த திரு ஸ்டாலின் அவர்களை அப்படியே வெளியே தூக்கிட்டு போனாங்க போல. அதைத்தான் இங்க நம்முடைய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களும் சொல்றாரு. ரைட்டு, கடைசியாக நம்முடைய பாஜகவின் பிரச்சார பீரங்கி பப்புஜி அவர்களை எப்படி கலாச்சி தள்ளியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம்.
ये कांग्रेस पार्टी कहती है कि रोहित शर्मा इन अनफिट है। रोहित शर्मा अनफिट नहीं है, राहुल गांधी अनफिट है। और मैं बता दूं, नरेंद्र मोदी जी के कप्तानी में ही आप देखिएगा भारत विश्व का चैंपियनशिप ट्रॉफी जीतेगी। भारत माता की जय, जय जगन्नाथ।
இவர் யாருன்னா பாஜக எம்பி சம்பித் பாத்ரா. இப்ப ரீசெண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காங்கிரஸை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய பெண் இந்தியன் டீம் கேப்டன் திரு ரோஹித் சர்மா இருக்கார் இல்லையா, அவரை அன்பிட்னு சொல்லி தரந்தாழ்ந்து பேசியிருந்தாங்க. அதுக்குதான் இவரு இங்க பதிலடி கொடுத்திருக்காரு. ரோஹித் சர்மா அன்பிட் கிடையாது, இந்த பப்பு தான் அன்பிட்னு சொல்றாரு. பப்பு மாதிரியான ஒரு ஆளை வச்சுக்கிட்டு நீங்க ரோஹித் சர்மா பத்தி எல்லாம் பேசலாமான்னு நாக்கு புடுங்குற மாதிரி கேட்டு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிருக்காரு. ஒரு பக்கம் என்னடானா திமுக அப்படி அசிங்கப்படுறாங்க, இன்னொரு பக்கம் என்னடானா இந்த காங்கிரஸ் இப்படி அசிங்கப்படுறாங்க. இத மாதிரிலாம் நீங்க அசிங்கப்படுறதுக்கு அவங்கள மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. ஏங்க நீங்க அசிங்கப்படுறது மட்டும் இல்லாம எங்களையும் சேர்த்து ஏங்க தலைகுனிய வைக்கிறீங்க? கொஞ்சமாச்சும் மக்களுக்காக பார்லிமெண்ட்ல நின்னு பேசுங்களேன், மக்களுக்கு தேவையான விஷயங்களை மத்திய அரசுகிட்ட கேட்டு வாங்கி தான் கொடுங்களேன். ஒரே ஒரு வாட்டியாச்சும் அது மாதிரியான விஷயங்கள் செய்யுங்களேன். இவங்களாம் எப்பதான் பாஜக மாதிரி நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் அரசியல் பண்ண போறாங்களோ எல்லாம் அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சொல்லதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.